எண்ணெய் குளியல் என்னம்மா செய்யணும் அப்படின்னு எனக்கு ஐயோ, நம்ம பாரம்பரியத்தில் என்ன 90% மக்களுக்கு நல்லெண்ணெய் ஒத்துக்கொள்ளும், 10% மக்களுக்கு நல்லெண்ணெய் ஒத்துக்கொள்ளாத கண்ணு. யாருக்கு ஒத்துக்கொள்ளாதுன்னா அதுக்கு நம்ம என்ன பண்ணுறோம், எல்லா உடலுக்கும் ஒத்துக்கா மாதிரி நம்மளுடைய சித்த வைத்தியம் ஒரு வழி சொல்லுது கண்ணு.
திருச்சிற்றம்பலம். மூர்த்தி தலம் தீர்த்தம் முறையாய்த் தொடங்கினர்க்கு வார்த்தை சொல்லச் சற்குருவும் வாய்க்கும் பராபரமே என்று தாயுமானவர் வழிகாட்டுதலோடு அன்னையின் காசி யாத்திரை அமைந்திருக்கிறது. முதலில் அயோத்தி வாழ் வீர சத்திரிய பரம்பரையில் அவதரித்து தர்ம வழியில் வாழ்ந்து காட்டிய சூரிய வம்சத்தின் குலதெய்வம் ஸ்ரீராமரின் திருவடியை தரிசிக்கிறோம். நமது சனாதன தர்மத்தில் காசி யாத்திரை ஒரு ஆணிவேராக உள்ளது. பிரயாகையில் முண்டம், காசியில் தண்டம், கயையில் பிண்டம் என்று நம்முடைய சம்பிரதாயம் குறிப்பிடுகின்றது. அலகாபாத் அதாவது தேவ பிரயாகையில் கங்கை, யமுனை, சரஸ்வதி என்ற நதிகள் சங்கமிக்கும் திருவேணியில் நீராடிய பின் வேணிதானம் கர்மகாரியம் செய்கிறோம். அதன்பின் காசியில் உள்ள கங்கையில் நீராடி சிரார்த்தம் தானம் செய்து விஸ்வநாதரை தரிசிக்கிறோம். அன்னை அவர்கள் தவச்சாலையில் நிகழ்த்தும் மாதாந்திர பௌர்ணமி யாகம் இம்முறையில் காசியில் நடக்க இருக்கிறது. நவம்பர் 5 கங்கை நதிக்கரையில் உலக நன்மைக்காக வேண்டி அகண்ட பாரதம் அமைய சங்கல்பம் மற்றும் வேல்மாறல் யாகம் நடக்கும். மேலும் நமது அகப்பகை மற்றும் புறப்பகையை மறக்கச் செய்து எல்லா மங்களங்களையும் நமக்கு அருளும். காசியிலிருந்து 10 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள சாரநாத் கோயில், புத்தர் ஞானம் பெற்ற அந்த இடத்தை நம்ம தரிசிக்க போகிறோம். இந்த மனநிறைவோடு கயா செல்கிறோம். அங்கு முன்னோருக்கு திதி தர்ப்பணம் செய்து பிண்டமிட்டு வழிபடுகிறோம். இதன்பின் நாம் அனைவரும் கல்கத்தாவை நோக்கி பயணிக்கிறோம். அங்கு பேலூர் மடத்தில் சுவாமி விவேகானந்தர், ராமகிருஷ்ண பரமஹம்சர் மற்றும் சாரதாதேவி அம்மையார் அவர்கள் ஆற்றிய சமுதாய தொண்டை உணரும் வண்ணம் அவர்களின் சுவாசத்தை உள்வாங்கி தியான பயிற்சியில் ஈடுபடுகிறோம். மேலும் ராமகிருஷ்ண பரமஹம்சர் வணங்கிய காளிதேவியின் திருவடியை தரிசிக்கிறோம். இதற்கு அடுத்ததாக புண்ணிய பூமியான ஜெகநாதர் கோயில் அமைந்திருக்கும் பூரி நகரை நோக்கி நாம் பயணிக்கிறோம். ஸ்ரீ ஜெகநாதர் திருவடியை தரிசனம் செய்துவிட்டு நிறைவாக ராமேஸ்வரம் நோக்கி நாம் பயணிக்கிறோம். ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி தரிசனம் மற்றும் தனுஷ்கோடியில் அனுமன் சுவாமிகள் ஸ்ரீ ராமருக்கு அமைத்த ராமபாலத்தின் தொடக்கத்திற்கு சென்று எது எமை பணிகொள்ளுமாறு அது கேட்போம் என்று நாமும் வேண்டிக் கொள்கிறோம். இந்த யாத்திரையின் மூலம் நம்மை குரு அருளுக்கும் திரு அருளுக்கும் உகந்த பாத்திரமாக மாற்றி என்னாலும் இன்பமே என்று வாழ நாம் அனைவரும் பங்கு பெற்று பலனடைவோம்.
எல்லாம் அல்ல சிவபரம்பொருளின் திருவருட்கருணையினால் இன்று அன்பர்கள் வந்து கொஞ்சம் கேள்வி கேட்டிருக்கிறாங்க. என்ன கேள்வி கேட்டிருக்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் வந்து எண்ணெய் குளியல் என்னம்மா செய்யணும் அப்படின்னு. எனக்கு ஐயோ, நம்ம பாரம்பரியத்தில் என்ன எண்ணெய் குளியல் என்ன செய்யணுமான்னு கேட்டிருக்கீங்க. நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது ரொம்ப நல்லது கண்ணு. 90% மக்களுக்கு நல்லெண்ணெய் ஒத்துக்கொள்ளும், 10% மக்களுக்கு நல்லெண்ணெய் ஒத்துக்கொள்ளாது கண்ணு. யாருக்கு ஒத்துக்கொள்ளாதுன்னா, இயல்பாக உடல் சூடு அப்படிங்கக்கூடியது, இயல்பாக உடல் சூடு உள்ளவர்களுக்கு இது வந்து ஒத்துக்காது கண்ணு. நல்லெண்ணெய் குளிர்ச்சியான உடல், அதாவது இயல்பாக ரொம்ப அந்த நம்ம உடம்பை வந்து வாத உடம்பு, பித்த உடம்பு, கப உடம்பு அப்படின்னு சொல்லி பிரித்து வச்சுருக்கிறாங்க கண்ணு. கப உடல் கட்டு இருக்கவங்களுக்கு நல்லெண்ணெய் வந்து ஒத்துக்காது. அதுக்கு நம்ம என்ன பண்ணுறோம், எல்லா உடலுக்கும் ஒத்துக்கா மாதிரி நம்மளுடைய சித்த வைத்தியம் ஒரு வழி சொல்லுது கண்ணு. நீங்கள் வந்து நல்லெண்ணெயை நல்லா, அதாவது அதில் ஆவி வரக்கூடிய அளவுக்கு நீங்கள் மேலே இந்த அப்பளம் பொரிப்பீங்கல்லம்மா, அந்த பக்கம் வச்சுக்கோங்க. நல்லெண்ணெயை காய்ச்சிட்டு நல்லெண்ணெய்க்குள்ளே கொஞ்சம் மிளகு, ஜீரகம், பூண்டெல்லாம் தட்டி போடுங்க. மிளகு ஜீரகத்தையும் லேசாக இடித்து போடுங்க, அவ்வளோதான். இறக்கி வச்சுருங்க. ஒரு மிளகத்தில் அதில் போட்டுக்கலாங்கன்னு. முகத்தில் தேய்க்கணும்னு, முகத்துலலாம் தேய்ச்சா ரொம்ப நல்லது. முகத்தில் தேய்க்கணும்னு நினப்புள்ளவங்க மிளகத்தில் பிச்சு போட வேணாம். பட் மிளகு ஜீரகத்தை தேய்ச்சா ஒன்றும் பிரச்சனை வராதுக்குன்னு. இதை காய்ச்சி ஒரு பாட்டிலில் விட்டு நீங்கள் வந்து வெயிலில் வச்சுருங்க. வெயிலில் வச்சு உள்ளே எடுத்து வச்சுக்கோங்க. வெயிலில் வச்சு உள்ளே எடுத்து வச்சுக்கோங்க. புதன் சனி 2 தினங்களும் அதிகாலை பொழுது இந்த எண்ணெயை தலையில் வச்சு நல்லா இந்த பாருங்க இப்படியே செய்யுங்க. தலையை வந்து இப்படியே செய்யுங்க. இப்படி ஒரு கிண்ணத்தில் எண்ணெயை தொட்டு வச்சுக்கிட்டு ரொம்ப ஆழ பதிகிற மாதிரி, ரொம்ப நேரம் தோஞ்சி இருக்கணும்னு அவசியம் இல்லை கண்ணு. 10 அல்லது 15 நிமிட நேரம் போதும். அது மாதிரி துவைச்சி வச்சுட்டு நீங்கள் வந்து உங்களுக்கு சிகைக்காய் தேய்ச்சி குளித்தா நல்லது. இல்லாட்டி இப்போ என்ன சாதனங்கள் உங்களுக்கு கிடைக்கிற சாதனங்களை போட்டு நீங்கள் குளிச்சுக்கோங்க. இளம் சூட்டில் வெந்நீரில் குளிக்கணுங்கன்னு இது ரொம்ப முக்கியம். எண்ணெய் வச்சு குளிக்கிற அன்னைக்கு இளம் சூடு வெந்நீர் உங்களுக்கு ரொம்ப அவசியம். அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் அந்த அதில் போட்டிருக்க பூண்டு இருக்கலாம், தலையில் பொடுகு வராமல் பாதுகாக்குங்கன்னு. அந்த பூண்டை எடுத்துட்டு அது எண்ணெயில் டப்புன்னு வெடிக்கும். லேசாக தட்டி போடாமல் போட்டிங்கன்னா, முழு பூண்டை போட்டிங்கன்னா அந்த தொலி வந்து டப்புன்னு வெடிக்கும். லேசாக தட்டி அதை உள்ளே போட்டிங்கன்னா அதில் ஒரு கார்லிக் ஆசிட் அப்படின்னு ஒரு ஆசிட் வந்து பூண்டில் இருக்குது கண்ணு. கார்லிக் ஆசிட் அது வந்து நம்ம தலையில் பொடுகு வராமல் பாதுகாக்கும். நீங்கள் குள்ள குளிர தேய்க்கும் போது உடல் வந்து உஷ்ணம் தணிக்கப்படும். மூட்டு வலி இருக்கிறவங்களுக்கு இந்த மூட்டு குடைச்சல் அது நீக்குங்கண்ணு. எண்ணெய் குளியல் குளித்த பிறகு சாப்பிட்ற சாப்பாடு ரொம்ப முக்கியங்கண்ணு. ரசம் துவையல் அல்லது வத்தல் குழம்பு துவையல், ரொம்ப சிம்பிளான சாப்பாடு. பகலில் தூங்கக்கூடாது. எண்ணெய் வச்சு குளிச்சுட்டு பகலில் படுத்து உறங்கக்கூடாது கண்ணு.
இதுதான் எண்ணெய் குளியலுடைய சூக்கமம். காலையில் ஒரு ரொம்ப லகுவான சாப்பாடு என்ன உண்டு, அது தான் ரசம் துவையல்னு பார்த்தா அது எவ்வளோ லகுன்னு பார்த்துக்கோங்க. பகலையில் தூங்காமல் இருந்துக்கோங்க. நைட்டில் வந்து நாங்கள்லாம் வந்து 8:30 மணிக்கெல்லாம் நான் வந்து சத்சங்கம் இல்லை அப்படின்னு சொன்னால் நான்லாம் 8:30 மணிக்கெல்லாம் படுத்துருவாங்க ராஜா.
எண்ணெய் குளியலில் நீங்கள் இன்னொரு விஷயம், ஒரு ரொம்ப நுட்பமான விஷயம் கவனிக்கணும் கண்ணு. ஆண் பெண் இருபாலரும் எண்ணெய் குளியல் கொடுத்த அன்னைக்கு சில பேர் பெண்கள்லாம் வெள்ளி செவ்வாய் எண்ணெய் குளியல் குளிக்கிறாங்க. சில இடத்துல புதன் சனி ஆண்கள் குளிக்கிறாங்க. என்னை பொறுத்து ஆயுர்வேதத்தில் சனி புதன் அது இரண்டும் சிறந்த நாள். தவிர்க்கப்பட்டால் திங்கள் எடுத்துக்கலாம். அதுதான் அந்த ஆயுர்வேத சாஸ்திரம் சொல்கிறது. அதனால் நீங்கள் இந்த கிழமைகளை நீங்கள் இது எடுத்துக்கிட்டீங்கன்னா, இல்லை வித்தியாசமான நேரத்தில் நீங்கள் ஒரு நேரம் உங்கள் பெயர் ஒரு நேரம் எடுக்குன்னு வச்சுக்கோமே, அந்த 2 தினங்களும் நீங்கள் வந்து இணைவை தவிர்த்து கொள்ளணும். இணைவை தவிர்த்து கொள்ளணும். அது ரொம்ப முக்கியங்கன்னு. நீங்கள் முறையாக ஆயில் பாத் எடுக்கிற போது ஆண் பெண் இணைவை நீங்கள் தவிர்த்து கொள்ளணும். இல்லறம் வந்து அந்த நேரத்தில் வேண்டாம் தங்கங்களா. மற்றபடி இயல்பாக இந்த இதையை நீங்கள் ஏற்றுக்கலாங்கண்ணா.
அடுத்து கேட்டிருக்கீங்க, கண்ணில் எங்களுக்கு நீர் வடிஞ்சிக்கிட்டே இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. அதாவது நாங்கள் மந்திர ஜபம் பண்ணும்போது எங்களுக்கு கண்ணில் நீர் வடியுது. இந்த கண்ணில் நீர் வடிதலுக்கு பலவிதமான காரணங்கள் இருக்குது கண்ணு. மந்திர ஆற்றல் உங்கள் கண்ணில் தேங்கி நின்றால் அது நீர் வடியும். மந்திர ஆற்றல் இன்னொருக்கு சொல்கிறேன், உங்கள் கண் வரைக்கும் போய் தேங்கி நின்றுச்சுன்னா கண்ணில் நீர் வடியும். கண்ணில் எரிச்சல், புகைச்சல், அந்த வந்து கிரிகரன் தசவாயுக்களில் கிரிகரன் அப்படிங்கக்கூடிய வாயு எங்கே நிற்கும் அப்படின்னு கேட்டால் அது கண்ணில் நிற்கக்கூடியது கண்ணு. அதை ரொம்ப புரிஞ்சு வச்சுக்கோங்க. அந்த கண்ணில் நிற்கக்கூடிய அந்த இது வந்து இந்த கிரிகரன் வாயுனால அது செயல்படுது. அந்த வாயு வந்து ஏறத்தாழ கூடுதல் குறைவாக ஆனால் அது கண்ணில் நீர் வடியும். அதை இந்த எண்ணெய் குளியல் உங்களுக்கு சமாதானப்படுத்திடும். ஒரு வாரத்துக்கு 2 முறை எடுக்க முடியாதவங்க கட்டாயம் ஒரு முறை எடுங்க கண்ணு. சனிக்கிழமை தான் எண்ணெய் வச்சு குளிக்கிறதுக்கு உகந்த நாள் கண்ணு. நாங்கள் ஆஃபீஸ் போகிறோமா ஞாயிற்றுக்கிழமை, அந்த குளியலில் பிரயோஜனமே இல்லை கண்ணு. ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் குளிக்கிற குளியலில் பிரயோஜனமே கிடையாது. சனிக்கிழமை தான் குளிக்கணும். சாயங்காலம் வந்தும் குளிக்காதீங்க. ஏறத்தாழ கொஞ்சம் முன்னால் எழுந்திரிச்சு குளிச்சிருங்க தங்கங்களா. 15 நிமிஷம் தான் நான் உங்களுக்கு எண்ணெய் ஊற வைக்கிறதுக்கு எடுக்க போகுது, அவ்வளோதான், குளிச்சிருங்க. அது ரொம்ப முக்கியம் தங்கம். அப்புறம் வந்து கண்ணில் நீர் வடிதது நீங்கள் இந்த எண்ணெய் குளியல் மூலமாக சரி பண்ணிக்கலாம். அருள் அனுபவம்னா அது பாட்டில் அது வடிஞ்சிக்கிட்டே தான் இருக்க போது, மந்திர ஜபத்தை நிறுத்தும் போது அது தன்னால் நிற்க போது அதை வச்சுக்கலாம். கண்ணுக்கான ஒரு பயிற்சி கொடுத்துருக்கங்கன்னு அந்த பயிற்சியை நீங்கள் செஞ்சாலும் கண்ணில் நீர் வடிதல் நிற்கும் அப்படிங்கிறத வரைக்கும் வச்சுக்கோங்க.
அதுக்கு பிறகு வந்து கொட்டாயா எனக்கு வருதுமா அப்படின்னு சொல்கிறேன். மீண்டும் அபான பிராண வாயுக்களுடைய இயக்கத்தால் ஆனது உடம்பு. தசவாயுக்கள் அதனதன் காலங்களில் அதனதன் காரியங்களை செய்யும். நீங்கள் பயிற்சி பெறக்கூடிய ஆர்வலர்கள், ஈடுபாடு உடைய ஆர்வலர்கள், ரொம்ப இப்போ எல்லோரும் சத்துணவு சத்துணவு ஸ்ப்ரவுட்டு சாப்பிடுதம்மா. நாங்கள் காலையில் என்னப்பா சாப்பிட்டீங்க? ஸ்ப்ரவுட் சாப்பிட்டுருந்தோம்மா. ரொம்ப இதாக நீங்கள் ஸ்ப்ரவுட்டு சாப்பிடக்கூடிய அளவுக்கு என்னையா உழைச்சிட்டீங்க? அது ஒரு டீஸ்பூன் தான் தாங்க எடுக்கணும். நீங்கள்லாம் சாப்பிடுதவங்க இந்த இருப்பிலே இருந்து வேலை பார்க்குறவங்கெல்லாம் ஒரு டீஸ்பூன் அல்லது 2 டீஸ்பூன் எடுக்கணும். அது சாப்பாடு இல்லை கண்ணு, அது சாப்பாடாக நீங்கள் எடுக்கக்கூடாது. இவைகள் உங்கள் உடம்பில் கொட்டாயை வர வைக்கும். எந்த கடல் ஐட்டங்களும் கொட்டாயை வர வைக்குங்கன்னு, எந்த நட்ஸ் ஐட்டங்களும் கொட்டாயை வர வைக்குங்கன்னு நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள் கண்ணா. யோக நிலைக்குன்னு நீங்கள் போகும்போது உணவு கட்டுப்பாடு மிக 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 அவசியம். ஏம்மா எங்களுக்கு சத்தே கிடையாதும்மா, எங்களுக்கு புரோட்டீன் இல்லாமல் காஸ்மிக் எனர்ஜியை நீங்கள் உங்கள் உடம்பு எடுத்துக்குங்கன்னு அதுக்கு நீங்கள் அனுமதி கொடுக்காதனால தான் அது எடுத்துக்கலை. நீங்கள் சத்துன்னு எதை எதையோ நினச்சி அதை உள்ளே போட்டு அடைக்கிறதுனால அந்த சேனல் அடைக்கப்பட்டிருக்குன்னு காஸ்மிக் எனர்ஜி சேனல் வந்து இவைகள் தங்கி நிற்கிற இடத்துல அது இல்லைப்பா. புரிஞ்சிட்டிங்களா? அப்போ வந்து இதை நீங்கள் மனதில் கொள்ளுங்கள். கொட்டாய் எதுக்கு வருதுன்னு, பிராண அபான வாயுக்கள் எப்படி இயங்கணும்னு தெரியாதனால திகைத்து உங்களுக்கு கொட்டாய் வருது கண்ணு. இதை வந்து மருள் நிலை அப்படின்னு சொல்லி நம்மளுடைய வைத்திய சாஸ்திரம் இதை சொல்லுது. அதனால் நீங்கள் வந்து கூடுமானவரை அந்த உணவு பழக்க வழக்கங்கள், ஹெவி டயட்டை நீங்கள் குறைச்சிட்டிங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அப்போ உங்களுக்கு இந்த கொட்டாய் வராது கண்ணு. சரியா? இப்போ அடுத்து என்ன கேள்வி கேட்டிருக்கீங்க? கால் மடக்கி எங்களால் உட்கார முடியலம்மா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. இந்த யோகா பிளாக் அப்படின்னு ஒன்று இருக்குது கண்ணு. இந்த தசை நார்கள் வந்து உங்களுக்கு 2 வகையில் மேலெல்லாம் கட்டு அவை விட்டு விட்டு இயங்கிட, மெய்யெல்லாம் குளிர்ந்திட, மென்புடை தசையெல்லாம். நமக்கு நீங்கள் மேலே மேலே போக போக இங்கே பாருங்கள், இந்த ஊன் சரீரத்தினுடைய குற்றங்கள் நீங்க போகும்போது இது தனியாக தொங்கிருங்கன்னு. வயோதிகத்தினாலும் தொங்கும், 2 வகையிலும் தொங்குங்கன்னு. இந்த சரீரம் வந்து இப்படி நீங்கள் நீட்டினீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சில பேருக்கு இதெல்லாம் இப்படி தொங்கும், பார்த்துருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இங்கே எல்லாம் தொங்கும், இங்கே எல்லாம் இப்படி தொங்கும். அது வயோதிகத்தின் காரணமாகவும் தோன்றும், அருள் அனுபவத்தின் மூலமாகவும் அது தோன்றும். அப்போ மேலெல்லாம் கட்டவை விட்டு விட்டு ஏங்கிட, மென்புடை தசைகளாம் மெய்யுறத் தளர்ந்திட, ரத்தம் அனைத்தும் உள் உருகிட, சுக்கிலம் உரத்து பந்தித்திட. இது வந்து அருள் அனுபவத்தின் நிலையில் இவை இந்த நிகழ்வுகள் நடக்குங்கன்னு. இப்போ நீங்கள் கேட்டிருக்கீங்க, அம்மா கால் மடக்கி இருக்க முடியலன்னு. தசை நார்கள் தங்களுடைய வலுவை இழக்கும் போது கால் மடக்க முடியாது கண்ணு.
கொஞ்சம் நீங்கள் ஆத்தி பொத்தி, ஏன்னா நம்மளுடைய இப்போ தானே நம்ம உள்ளே நுழைஞ்சிருக்கோங்கன்னு ஒன்றாப்பு பிள்ளைகளை சொல்லி கொடுக்கும்போது வாத்தியார் வந்து கையை பிடிச்சி எழுத சொல்லி கூட, நாங்கள்லாம் மண்ணில் எழுதி தான் ஆனா போட்டோம். உங்களுக்கு எப்படி சொல்லி கொடுத்தாங்கன்னு எங்களுக்கு தெரியல கண்ணு, எங்களுக்கு மண்ணில் எழுதி சொல்லி கொடுத்தாங்க. அப்படி மண்ணில் எழுதி சொல்லி கொடுக்கும்போது அவங்க வந்து எங்கள் கையை பிடிச்சி அந்த மண்ணில் எழுதும்போது கை வலிக்குங்கன்னு. கொஞ்ச நாளானா வலிக்காது, அது பழகிருச்சுன்னா வலிக்காது. அது மாதிரி நீங்கள் வந்து இப்போ காலை மடக்கி தந்தரையிலே நீங்கள் உட்கார்றதுக்கு உண்டான ஆட்களை நான் பார்க்கவே இல்லை கண்ணு. இப்பெல்லாம் யார் வந்தானாலும் 5 வயசு குழந்தை வந்தானாலும் சேரில் தான் உட்காரு. அவங்களுக்கு தந்தரையில் இருக்கிறதுக்கு நம்ம பழக்கலை, அதுதான் காரணம். அப்போ அந்த தந்தரையில் இருந்து பழகுன உயிருக்கு தாங்கன்னு குண்டலி அதனில் கூடிய அஜபை விண்டி எழு மந்திரம். அந்த இருப்பு நிலை நமக்கு ரொம்ப முக்கியங்கன்னு. அந்த இருப்பு நிலை தெரியாதனால அப்படி இருக்கிறோம். இப்போ நீங்கள் வந்து ஒரு சமணம் போட்டு இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். யோகா பிளாக்கு தம்பி நம்மகிட்ட இப்போ எடுக்கிற மாதிரி யோகா பிளாக் இருக்கா? யோகா பிளாக்னு ஒன்று இருக்கு கண்ணா. அந்த யோகா பிளாக் வந்து நீங்கள் வச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன். இதை வந்து தொடைக்கு அடியில் நீங்கள் ஒரு பலகை மேலே உட்காந்துட்டு இதை தொடைக்கு அடியில் வச்சுக்கிட்டீங்கன்னா, ஒரு பலகையில் உட்கார்ந்து கொண்டு நல்லா வச்சுக்கோங்க. இதை நம்ம சமணம் போட்டு உட்காரும்போது வலது, நீங்கள் தியானம் பண்ண உட்காரும்போது வலது கால் உள்ளே போய் இடது கால் வெளியே வரணுங்கன்னு சமணத்தில் பாருங்க. வலது கால் இப்படி உள்ளே போய் இடது கால் இப்படி வெளியே வரும். அப்படி வெளியே வந்த பிறகு மிச்சம் இருக்கிற பகுதியில் இந்த யோகா பிளாக்கை வச்சிங்கன்னா வலி வந்து உங்களுக்கு தெரியாது. அப்படி இல்லை அப்படின்னா கொஞ்சம் ஆத்தி பற்றி தான் கொண்டுட்டு போகணும். சங்கத்தில் வந்து மூட்டு வலிக்கான மருந்தும் வச்சுருக்குறாங்க கண்ணு, அப்புறம் எண்ணெயும் வச்சுருக்குறாங்க. அதை போட்டு நீங்கள் கூட்டிகிட்டு போயிட வேண்டியதுதான், வேறு வழி கிடையாது. அதனால் மூட்டு வலிக்க தான் கண்ணு செய்யும், வேறு வழியே கிடையாது உங்களுக்கு. இல்லைம்மா நாங்கள் கொஞ்சம் நேரம் மந்திர ஜபம் மட்டும் பண்ண போகிறோம்னா சேரில் உட்காந்துக்கிட்டு நீங்கள் பண்ணுங்க, பிரச்சனை கிடையாது. தன் தரையில் உட்கார்ற இல்லைம்மா நாங்கள் குண்டலி அதனில் கூடிய அஜபையை நாங்கள் பிடிக்கணும்னு விரும்புகிறோம் அப்படின்னா நீங்கள் அஜபையை பிடிப்பதற்கு தோதுவான பயிற்சிகள் இருக்கு கண்ணு. இதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கஷ்டப்பட்டு பிடிக்க வேண்டியதாங்கண்ணு. நமக்கு சரணாகதி எல்லாத்தையும் பெற்றுத்தரும். லட்சுமி பாய் மாதிரி சரணாகதி இருக்கணுங்கண்ணு, சாரதை பரமஹம்சர் மாதிரி ஒரு சரணாகதி இருக்கணுங்கண்ணு. அதுதான் கருந்துளியை நோக்கி போயிட்டு வரணும். நீங்கள் பேரண்ட நாயகனை எவ்வளோ உள்வாங்குறீங்களோ அவ்வளோ உங்களுக்கு நீங்கள் சுய ஆய்வு பண்ணும்போது என்னை விட்டு கோபம் போயிடுச்சு, என்னை விட்டு காமம் போயிட்டு, என்னை விட்டு லோபம் போயிட்டு, நான் பெருத்தியார் எது வாங்கினாலும் நான் பொறாமப்பட போறதில்ல, என் கூட படித்தவன் அவனுக்கு இந்த வாழ்க்கையா நான் அதை நினைக்க மாட்டேன், என் பெரியப்பா பிள்ளை அவனுக்கு இந்த வாழ்க்கை நான் நினைக்க மாட்டேன், அவனுடைய RNA DNA வேற, என்னுடைய RNA DNA வேற. அப்படி மாதிரி நீங்க எதை கண்டும் உங்களுடைய மனப்பக்குவத்தை இப்படி வளர்த்துக்கிட்டே போறீங்க அப்படின்னு சொன்னா, என்னை இந்த மாதிரி பக்குவப்படுத்துப்பா அப்படின்னு கேட்டுக்கிட்டே போனீங்கன்னா நிச்சயமாக பேரண்ட நாயகன் உங்களோடு தோன்றும் துணையாயும் தோன்றா துணையாயும் இருந்து பக்குவப்படுத்துவாங்கன்னு அதில் மாறுதலே இல்லை.
இந்த உங்களுடைய சந்தேகங்களை நீக்குனதாக நான் கற்பனை பண்ணிக்கிட்டேன். நீங்கள் எப்படி தெளிவு பெற்றீங்கிறது உங்களுடைய திருப்தியை பொறுத்து இருக்குது.